வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா கர்ணிகா. கர்ணிகா, அந்த அப்பாக்கு என்ன பேர்?
பிரபாகரன்.
அம்மாக்கு என்ன பேர்?
பிரசஞ்சா.
ஓகே, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் கர்ணிகா வீட்டை?
தங்கச்சி, அண்ணா, அம்மம்மா, அம்மப்பா, மாமா.
ம் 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 சரி, தங்கச்சிக்கும் அண்ணாக்கும் என்ன பேர்?
ஜஸ்விகா, விதுர்சன்.
ம் அண்ணா எத்தனை மண்ணு படிக்கிறார்?
ஆறாம் ஆண்டு.
தங்கச்சி எத்தனை மண்ணு படிக்கிறா?
இப்போதான் மூணு வயசு.
இப்பதான் மூன்று வயசு. அப்ப நீங்க எத்தனை மண்ணு படிக்கிறீங்க?
நான் மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டு. சரி, ஓகே. எந்த ஸ்கூல்?
ஜாசித்தங்கான ஸ்ரீ கணேச வித்தியாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
லங்கேஸ்வரி.
லங்கேஸ்வரி டீச்சர். என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா பிள்ளைக்கு?
எல்லாம் சொல்லி தரவா.
எல்லாம் சொல்லி தருவா, ஒன்றும் சொல்லி தராது இல்லை.
ஆனால் சிங்களம் இல்லை.
ஆனா சிங்களம் இல்லை. அப்ப சிங்களம் யார் சொல்லி தரது?
ஆனால் டீச்சர் இதில் தான் சுற்றாடலில்
ம் ம்
என்
சுற்றாடல்ல வர சிங்களத்தை டீச்சர் சொல்லி தருவா.
ம்
சரி, உங்களை வீட்டை யார் பாடம் சொல்லி தருது?
அண்ணா, அம்மா, அப்பா.
ம் யார் சொல்லி தந்தா பிள்ளைங்க நிறைய பிடிக்கும்?
எனக்கு அம்மாவும் அப்பா தான் கணக்கு தெரிய சொல்லி தெரியணும்.
நான் கேட்கறது பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும். யார் சொல்லி தந்தா நிறைய பிடிக்கும் பாடம்? யார்? அண்ணாவோ அப்பாவோ அம்மாவோ? யார்?
அம்மா தான் வடிவா சொல்லி தருவா.
அம்மா தான் வடிவா சொல்லி தருவா. அம்மா என்ன செய்யறா?
அம்மா தையல்,
தையல். அப்பா
அப்பா மேசன் வேலை,
மேசன் வேலைக்கு போறார். பிள்ளைக்கு என்ன வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டரா வரணும். சரி, வந்து அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு கார்,
அப்பாக்கு?
அப்பாவுக்கு அப்பாவுக்கும் கார் வேண்டிய,
ரெண்டு பேருக்கும் ரெண்டு கார். அப்ப உங்களுக்கு
எனக்கும் கார்.
எல்லா காரும் விட வீட்டு இடம் இருக்கோ?
அப்பா பெரிய வீடு கட்டுவார்,
பெரிய வீடு கட்டுறார். சரி, ஆனா அங்க மூன்று கார் நிக்கணுமே.
நீட்டும் கட்டுவார் அப்பா.
நீட்டமா கட்டுவார். அப்ப அதால நாங்க மூன்று கார் விடலாம். அப்ப அண்ணாக்கும் தங்கச்சிக்கும் கார் இல்லை.
வேல் வேண்டினோண்டா நான் சொன்னேன். அவ சொன்ன
ஆ, அவையவை உழைச்சி அவை வாங்குவீங்க. நீங்க மட்டும் உழைச்சி அம்மாக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் வாங்க போறீங்க.
சரி, இப்ப என்ன பொன்னார்மேனின்னு சொல்லி காட்டுங்க பாப்போம்.
திருச்சிற்றம்பலம் பொன்னார் மேனியனே புலி தொலை அதை கசைத்து மின்னார் சஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே நனே மாமணியே மலர் பாடி உன் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனியரை நினைக்கிறேனே. திருச்சிற்றம்பலம்.
சரி, ஓகே. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும்? யாரை நிறைய நினைப்பீங்கள்?
எனக்கு முருகன்.
முருகன். என்ன எடுத்தாலும் முருகா முருகான்னு தான் கும்பிடுவீங்களா அப்ப?
ஓ
ஓ சரி, ஓகே. வீட்டு யார் குழப்படி, ஸ்கூல்ல யார் குழப்படி? உங்கள் மூன்று பேரிலும் ஸ்கூல்ல யார் குழப்படி? மூன்று பேர் ஒரே கிளாஸ் தானே?
அம்பா ஓ அவ
அப்பா என்ன பேர் அவாக்கு?
லோகிதா.
லோகிதா. என்ன குழப்படி செய்வா லோகிதா?
அவ டீச்சர் சத்தம் கூட இருக்க சொன்னா எங்களோட கதைப்பா.
ம். ஓ, அப்ப ரெண்டு பேரும் அடி வாங்குவீங்களா, அப்படித்தானே?
நான் இல்லை, நானும் தான் கதைப்பா, நான் சத்தம் போட அனுப்பேன்.
அப்ப அப்ப லோகிதாக்கு தான் ஒரு அடி.
ஓ
நாங்க பிறகு கேட்போம் லோகிதாவையா, கர்ணிகா குழப்படியோ லோகிதா குழப்படியோன்னு நான் பிறகு கேட்கிறேன்.
அவ என்னதான் சொல்லுவா.
அப்ப ரெண்டு பேரும் குழப்படி. நீங்க அவாவை சொன்னா ரெண்டு பேரும் தானே குழப்படி.
இந்த இவா நடுவுல நிக்கிற டிசானியும் குழப்படி.
எல்லாரும் குழப்படி, மூன்று பேருமே குழப்படி. அப்ப ஸ்கூல்ல ஒத்துக்கொண்டா சரி, மூன்று பேரும் குழப்படி என்று.
ம்
சரி, கர்ணிகாக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு அண்ணாக்கள் கூப்பிடுங்க கிரிக்கெட்டுக்கு, நான் போக மாட்டேன்.
உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ம்
கிரிக்கெட் பிடிக்காது அப்ப. அப்ப என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய?
எனக்கு ஓடிப்பிடிச்சி விளாட்றேன்.
ஓடி பிடிச்சு. யாரோட விளையாடுங்க ஓடி பிடிச்சு?
அண்ணாக்களோட மச்சானோட எல்லாரும் விளையாடுவோம்.
ஆ ம் சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களா?
ம்
என்ன கதை சொல்ல போறீங்க?
ஒரு ஊரில் ரெண்டு ஆட்கள் நிற்கணும். அவைகளுக்கு தம்பி ஒரு அக் அண்ணா. ஒரு நாள் தம்பி விறகு வெட்ட காடுக்கு போய்க்க மரத்துக்கு மேலே ஏறி விறகு வெட்டுறேன்னு வெட்டேக்க தவறுலதான் குளத்துக்கு விழுந்துட்டு. அப்போ மர ரங்கி மரத்துல இருந்து அழுது கொண்டு இருந்தவர். கடை அந்த ஆறுக்கு இருந்து ஒரு ஆள் வந்து ஏன் அழுகிறீர்கள்னு சொன்ன அவர் சொன்னவர், ரெண்டு கோடாரி தண்ணிக்குள்ள விழுந்துட்டு வரும் உங்களோட கோடாரி எடுத்துக்கொண்டு வா. கீழே போய் தங்க கோடாரி எடுத்தவர், அதுக்கும் இல்லைன்னு சொன்னவர். கீழே போய் வெள்ளி கோடாரி எடுத்தவர், அதுக்கும் இல்லைன்னு சொன்னார். இரும்பாளம் செஞ்ச மரக்கட்டையாலும் செஞ்ச கோடாரி எடுத்து வந்த, இதான் இந்த கோடாரி என்று சொன்ன. அப்ப உனக்கு நல்ல மனசு, இந்த ரெண்டு கோடாரியும் நீ எடுத்துக்கோன்னு சார் கொண்டு போனார் வீட்டை. வீட்டை போனவருக்கு அண்ணா என்ன உனக்கு ரெண்டு வெள்ளி கோடாரம் தங்க கோடாரியும் இருக்கிறேன்னு பேராசைப்பட்டார். அவரும் டக்குன்னு குடுகுடுன்னு போய் காட்டுக்கு போய் விறகு வெட்டி கொண்டிருந்தவர். வேணும் வந்து குளத்துக்கு போட்டவர். போட்ட பிறகு கீழே போய் அழுது கொண்டிருந்த அவர் வந்தவர். அந்த குளத்துக்கு வந்து ஒரு தேவதை வந்தவர்.
ம்.
உனக்கு உனக்கு என்ன ஆச்சுப்பான்னு சொன்னார். என்ன என்ன கோடாரி குளத்துக்குள்ள விழுந்து போடு. அவர் கொண்டு போய் வெள்ளி கோடாரி எடுத்தவர். இதுதான் உண்டையவன் கேட்க ஓம சொன்னவர். அடுத்து தங்க கோடாரி எடுத்த இதுதான் இந்த கோடாரின்னு சொன்னார். வெள்ளி மரத்தால செஞ்சது இரும்பால செஞ்ச கோடாரியும் எடுத்தவர். அது அது இல்லைன்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த தேவதை சொன்னவர், உனக்கு இந்த மூன்று கோடாரியும் இல்லை போ. அவர் அழுது கொண்டு விட்ட போட்டார்.
ஓ, அப்ப நாங்க என்ன செய்யணும்? பொய் சொல்லக்கூடாது.
போய் சொல்லக்கூடாது,
ஆர்டிஎம் சொத்துக்கு நாங்கள் ஆசைப்பட ஆ பேராசைப்படக்கூடாது.
பேராசைப்பட.
நாங்களே உழைச்சி நாங்களே வாங்கணும். சரிதானே?
ம்
அண்ணா உழைக்கிறான்னுட்டு அண்ணாண்ட காரில் நாங்கள் போகக்கூடாது, நாங்களே கார் வாங்கணும்.
ஆ
ம், சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
ம் பாட்டு பாடியாச்சு.
பாட்டு பாட போறீங்க? சரி, பாடம்.
சின்ன சின்ன பார்வை சீருடைய பார்வை அன்னை தந்த பார்வை அன்பு கொண்ட பார்வை என்னை போல காலம் என்னை போல கையும் இனிய கண்ணும் வாயும் இயந்திருக்கும் பார்ப்பை சட்டையிட்டு பார்ப்பேன் தொப்பி மிட்டு பார்ப்பேன் பொட்டு மிட்டு பார்ப்பேன் பூவணிந்து பார்ப்பேன் என் மடியில் இருக்கும் என் அறை படுக்கும் என்னுடனே பகலும் ஒன்றாய் இருக்கும். நன்றி.
சரி, பார்வையோ பாவையோ?
பாவை.
பாவை. அது என்ன டக்குண்டு பார்வை என்று வந்துட்டுது?
ம் சரியா.
ஆ, நிறைய பிடிக்கும் போல பார்வையண்டா.
ம்
என்னெல்லாம் பார்ப்பீங்க உங்களோட கண்ணால?
மரத்தை பார்ப்பேன், பறவைகளை பார்ப்பேன், எல்லாம் பார்ப்பேன்.
ம், எல்லாம் பார்ப்பேன். பிள்ளைக்கு என்ன பார்க்க பிடிக்கும் நிறைய?
ம் வண்ணாத்து பூச்சி.
வண்ணத்து பூச்சி என்ன நிறைய பார்க்கறதுக்கு பிடிக்கும். தொட்டு பார்த்துருக்குறீங்களோ வண்ணத்து பூச்சி?
ம் தொட்டாது அந்த தங்கச்சி வந்து கழிச்சு போடுவான்.
ம், ஏன்?
நீ பார்க்கக்கூடாது, நான் தான் பார்ப்பேன் கழிச்சு போடுவேன்.
அடடடா, தங்கச்சி கிடைக்கிறதால எங்களால் தொடவும் இல்லாது பார்க்கவும் இல்லாம போச்சுது.
ம்
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கர்ணிகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
டிசாடி.
டிசாலினி. சரியா?
டிசாடி.
டிசானி. சரி, டி டிசானி அப்பாக்கு என்ன பேர்?
இராயேஸ்வரன்.
அம்மாக்கு என்ன பேர்?
தனுசா.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப் அப்பா வீட்டில் இருக்கிற தங்கச்சியோட.
ம்
அம்மா வந்திருக்கிறா.
வந்து நிற்கிறா. சரி, என்ன வேலை செய்யணும்?
அம்மா த தையல்.
ம்
அப்பா கூலி வேலை.
ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர்?
மணியா.
சரி, யாரெல்லாம் கண்ணுக்கு எல்லாம் அடிச்சு விட்டது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா தான். வேற என்னெல்லாம் செய்வா அம்மா? ஆ சமைச்சு தருவா.
சமைச்சு தருவா.
வேற?
சட்டை தச்சு தருவா.
ஓகே, அப்ப நீங்க போட்டுக்கிற சட்டை அம்மா தச்சு தந்துவாவோ?
இல்லை, எங்கட மாமா பர்த்டே எடுத்து தந்த.
மாமா பர்த்டேக்கு எடுத்து தந்திருக்கிறார். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
என்ன பாட்டு?
பெற்ற தாயை மற
பெற்ற தாய் மறவாதே. சரி, பாடும்.
பெற்ற தாயை மறவாதே, பேணும் தந்தையை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கடவுள் எண்ணம் மறவாதே, கல்வியை என்றும் மறவாதே, கெட்டது செய்ய மறவாதே, ஒழுக்கம் தன்னை மறவாதே, உண்மை பேச மறவாதே, நல்லவர் சொல்லை மறவாதே, நாட்டுப்பணியை மறவாதே, ஒழுக்கம் தன்னை பரவாதே.
சரி, உண்மை பேச மறக்க கூடாதானே? உங்களோட ஃப்ரெண்ட் தான் இந்த ரெண்டு பேருமே. சரி, ஓகே. யார் குழப்படி இதில்? என்ன ப்ளீஸ் என்ன சொல்லாதே அடிக்கிறது. யார் யார் சொல்லுங்க.
வலசியா.
ரெண்டு பேரையும் இல்லை, இதுல ரெண்டு பேரை தான் நான் கேட்டேனா, இல்லாத ஆளை கேட்கலனா? இதுல நிக்கிறாவாவா? சரி, என்ன குழப்படி செய்வாவா?
அது டீச்சர் கதைக்க வேணாம்னு சொன்னா சரி சொல்றவா.
என்னண்டு?
நேற்று டீச்சர் கதைக்க வேணாம்னு சொன்னவா, நோயில்லாத ஒரு ரேசல்ல பசி என்று எழுதிட்டு காட்டுறவா.
ம் ஓ, அவ கதைக்க வேண்டாம்னு சொன்னோன்னா கதைக்கல, எனக்கு பசிக்கு.
நேற்று பசிக்கிறதுன்னு சொல்ற.
சரி, எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க?
பத்தரைக்கு.
பத்தரைக்கு. லோகிதாக்கு அதுக்கிடையில பசி வந்திருக்கு, வீட்டை சாப்பிட்டுட்டு வந்தோம். என்ன பேச போறீங்க?
தீபாவளி.
தீபாவளி. சரி, பேசுங்க பாப்பா.
தீபாவளி தீபாவளி என்றால் சிறுவர்களுக்கு ஒரே கொண்டாட்டம். அதிகாலையில் எழுவார்கள், எண்ணெய் தோய்ந்து நீராடுவார்கள், புத்தாடை அணிவார்கள், தீபமேற்றி இறைவனை வணங்குவார்கள். அயலவர்கள், நண்பர்கள், உறவினர்களோடு சேர்ந்து விருந்து உண்பார்கள்.
பட்டாசு கொளுத்தி மகிழ்வார்கள். தீபாவளியை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? அதற்கு ஒரு கதை உண்டு. நரகாசுரன் என்று ஒரு அரசன் இருந்தான். அவன் மக்களுக்கு பல துன்பங்கள் செய்தான். முனிவர்களுடைய யாகத்தையும் தவத்தையும் அழித்தான். எல்லோரும் கிருஷ்ண பகவானிடம் சென்று முறையிட்டார்கள். கிருஷ்ண பகவான் மனமிறங்கினார். நரகாசுரனுடன் வீழ் நரகாசுரனுடன் பெரும் போர் செய்த போரில் நரகாசுரன் வீழ்ந்தான். இறக்கும் தருணத்தில் நரகாசுரனுக்கு புத்தி வந்தது. தன்னுடன் போர் செய்தவர் கிருஷ்ண பகவான் என்பதை உணர்ந்தான். பகவானை, நான் நல்லவனாக மாறிவிட்டேன். இந்த நாளை எல்லோரும் தீபமேற்றி கொண்டாடட்டும், அதற்கு அருள் புரியுங்கள் என்று பணிவுடன் வேண்டினார். அந்த நாளை ஐப்பசி திருநாளானது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் தீபாவளி திருநாளை கொண்டாடுகிறோம். நன்றி.
ஓகே, நாங்களே தீபாவளி கொண்டாடுறோம்னு அழகா சொல்லியாச்சு. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பிரியாணி
யார் செய்தாரது?
அப்பா செய்தவர்.
அப்பாவுக்கு தான் செய்ய தெரியும், அம்மாவுக்கு செய்ய தெரியாது. இல்லைன்னா கடையெல்லாம் எடுக்கணும் என்ன?
அம்மா தச்சி எல்லாம் பொறிச்சு கொடுக்குறவ.
அம்மா எல்லாம் செய்து கொடுப்பா, ஆனா வந்து சமைக்க தெரியாது, டேஸ்டா செய்ய தெரியாது அப்பாவை விட.
அப்பாவுடன் எல்லாரும் சேர்த்து செய்யும்.
எல்லாருமே டேஸ்டா தெரியும். உங்களுக்கு என்ன செய்ய தெரியும்?
எனக்கு தெரியும்.
தெரியாது. அப்ப நீங்களும் அம்மா மாதிரி தான் இருக்க போறீங்க.
அம்மா மாடு கேட்டு பழகுறவ.
அம்மம்மாட்ட கேட்டு. சரி, ஓகே. இப்ப அம்மம்மாட்ட கேட்டு வெளியே பழகுங்க. சரியே? சரி, இப்ப என்ன கதை சொல்றீங்களா? ம், சொல்லுங்க.
ஒரு ஊரில் ஒரு எறும்பு வசித்து வந்தது. அது உணவு தேடி ஒரு மரக்கிளையில் ஏறியது
ம்
ஏறியது கால் தவறி தண்ணீரில் விழுந்தது. உதவிக்காக சத்தம் போட்டது. உதவி உதவி. த நதிநீரில் தத்தளித்த எறும்பை பார் புறா பார்த்தது. மரக்கிளையில் ஒரு இலையொடித்து போட்டது. இலையின் மேல் எறும்பு ஏறியது. மேல் எறும்பு ஏறியது. தரைக்கு வந்தது. என்னை காப்பாற்றியதுக்கு ரொம்ப நன்றி, தயவு செய்து எனக்கு நன்றி என்றும் கூறாதே, நான் என் கடமையை தான் செய்தேன் என்று புறா கூறியது. அடுத்த நாள் எறும்பு உணவு எடுத்து சென்றது சென்றது.
ம்
ஒரு வேடன் புறாவை கொல்வதற்கு வில்லு பார்த்தான். எறும்பு அதை கண்டது. அடட, நம்மளை காப்பாற்றிய புறாவுக்கு இப்ப ஆபத்து வந்துவிட்டது என்று கூறிக்கொண்டு வேடனுடைய காலை கடித்தது. வில்லு வேற பக்கமாய் போய் விழுந்தது. வேறு வலி தாங்க முடியாம கதறியான். புறாவும் பறந்தது. நன்றி.
ஓகே, வில்லில் அம்பு, அம்பு தான் போகும். சரியே, அம்பு தான் குறி தவறி போனோன்னே புறா வந்து தப்பிட்டுது. சரியோ, அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு? ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா உங்களோட? சரி, நீங்கள் என்ன ஹெல்ப் செய்திருக்கிறீங்க ரெண்டு பேருக்கு? போய் சொல்லக்கூடா, கேட்பேனா?
நேற்று அவர் ரெண்டு பேரும் சாப்பாடு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க.
என்ன சாப்பாடு?
பானம் பாடம் பழம்.
பானும் வாழைப்பழமும் கொண்டு வந்து ரெண்டு பேருக்கும் கொடுத்த நீங்கள் நேற்று. சரி, ஓகே. நீங்க எத்தனை முறை வாங்கி சாப்பிட்டுருப்பீங்களா வேட்டை?
ரெண்டு.
ரெண்டு. நிறைய தர. அச்சோ, ரெண்டா ஆண்டங்கீனம் ரெண்டு பேரும். நிறைய தரம் மூன்று பேருமே பங்கிட்டு சாப்பிடுவீங்களா? அப்படித்தானே? சரி, மூன்று பேருமே பங்கிட்டு இனிமேலும் சாப்பிடணும், எப்பவும் ஒற்றுமையா இருக்கணும். சரியா? சரி, ஓகே. இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க.
One little fingers, my little fingers, one little fingers, tap, tap, tap. Two little fingers, my little fingers, two little fingers, tap, tap, tap. Three little fingers, my little fingers, three little fingers, tap, tap, tap. Four little fingers, my little fingers, four little fingers, tap, tap, tap. Five little fingers, my little fingers, five little fingers, tap, tap, tap.
சரி, யார் மருதாணி வச்சு விட்டது?
Thank you. அம்மா.
அம்மா. அம்மாட்ட நிறைய மேக்கப் திங்ஸ் இருக்கும் போல, அப்படியோ? சரி, அம்மாவும் இப்படிதான் வருவாவா அல்லது நீங்க மட்டும் உங்களை மட்டும்தான் மேக்கப் பண்ணுவாவா?
அம்மா வருவா.
அம்மாவும் வருவா. இப்ப ஸ்கூல் போய்க்கிறதுக்கு பேச்சு விழாதோ? நாளைக்கு ஸ்கூல் போக போறீங்க, பேச்சு விழுமோ பேச்சு விழாதோ?
பேச்சு
பேச்சு விழாதோ?
விழு விழு.
விழும் விழும். அப்ப என்ன செய்ய போறீங்க? சரி, டிசாலினிக்கு என்னவா வர விருப்பம்?
டாக்டரா.
டாக்டரா தான் நீங்களும் வர போறீங்க உங்களோட ஃப்ரெண்டை மாதிரி. இப்ப வடிவா படிக்கணும். சரியே? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டிசாலினி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியவரிட வழியத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சியை தொடர்கின்றது. அடுத்து என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா லோகிதா, நம்மட குளப்படி குட்டி. அப்படியோ? கட்டாயம் குளப்படி செய்யணும். குளப்படி செய்தா தான் பிள்ளைகள், ஆனால் அதே நேரம் படிக்கவும் வேணும். படிப்பீங்களோ வடிவா? ஆ, அப்போ குளப்படி செய்யலாம். நிறைய நல்ல குளப்படியா இருக்கணும். சரியே? நல்ல குளப்படி, ரசிக்கிற குளப்படினா நல்லா இருக்கும். அப்படி இன்னும் குளப்படி செய்வீங்க?
வீட்டு அண்ணாக்களோட சண்டை பிடிக்கிறேன்.
அச்சோச்சோ, அது கூடாத குளப்படி. வேற எந்த சண்டை பிடிவீங்க அண்ணாக்களோட?
அந்த சும்மா அந்த ஏதாவது இந்த அக்கா அண்ணாக்களோட சண்டை போடுற, எந்த பொருள் எடுத்தா அண்ணா அண்ணாக்கா எந்த பொருள் எடுத்தா நான் சண்டை பிடிக்கிறேன் சும்மா.
ம் சரி, அண்ணாக்கு என்ன பேர், அக்காக்கு என்ன பேர்?
அண்ணாக்கு அனுசன், அக்காக்கு ருஜிதா,
அப்பாக்கு?
அப்பாக்கு விக்னேஸ்வரன்,
அம்மாக்கு?
சிவரஞ்சினி.
யார் யார் இருக்கீங்க வீட்டை?
நான் அம்மம்மா, அக்கா, அண்ணா, அம்மம்மா.
நீங்க தான் கடைசி குட்டியோ வீட்டை?
இல்ல, எனக்கு அம்மாக்கு நான் தானே.
அப்ப அம்மாக்கு நீங்க தான் ஒரு ஆளோ?
ஆ
அப்ப அந்த அண்ணா அக்கா இல்லாம பெரியம்மா அத்தைண்ட பிள்ளைகளோ?
அத்தைண்ட
அடடா, நானே உங்களோட அண்ணா ஆண்டு. அதுதான் அவ்வளோ குழப்படி போல வீட்டிலேனா. என் தலைமுடி வளர்க்க நிறைய பிடிக்குமா உங்களுக்கு? ஏன் பிடிக்கும்?
சிலிப்பி
அச்சோ, ஆ வேற என்ன வேற விருப்பம் பிள்ளைக்கு?
அதான் டாக்டரா.
டாக்டரா வர போறீங்களா? அப்பா என்ன வேலை செய்யறார்?
அப்பா பேக்கரி.
அம்மா?
அம்மாவும் அம்மாவும் பேக்கரி தானே. நான் ஐசிங் போடுவா.
ஆ
அந்த கண்ணுக்கு அந்த யோபுரம் எல்லாம் எடுக்கிறவா.
சரி, ஓகே. அப்பா சரி. அப்பா அந்த பேக்கரில் போய் என்ன சாப்பாடு உங்களுக்கு நிறைய பிடிக்கும்?
எனக்கு முறுக்கு.
சரி, ஒரு நேரம் கூட எங்களால் பொறுமையா இருக்கல, அது அப்படித்தானே? எப்படியாவது அழியிலையாவது எழுதி நினைச்சதை சாதிச்சிடணும்.
ம்
ம் அப்ப என்ன நீங்க இருந்து நீங்க இவ்வளோ நேரம் அவே ரெண்டு பேரும் கதை கேட்க கதைக்காம தானே இருந்த நீங்கள்? சைகையிலான கதைச்ச நீங்கள் எப்படி இருந்த நீங்கள்?
இப்படி
ஆ அப்படித்தான் இருக்கணும் படிக்க. டீச்சர் படிப்பு கேட்க நீங்க அதை தான் கவனிக்கணும். சரி, டீச்சர் கதைக்க வேணா வேண்டாம் பசிக்குதுன்னு அழியில எழுதுறது யாரும்? ஆ
இல்ல
என்ன?
கர்மியாவும் தான் சொன்னவா பசிக்குதுண்டு.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பேச்சு.
பேச்சு. யார பேச போறீங்க?
வயலும் வாழ்வும்.
சரி, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழி புகழ்ந்து இசையாகி நெல்லுக்கு மணியாகி நிலைத்த பொருளாகி சொல்லுக்கு சொல் சுவையூட்டும் எனது செந்தமிழ்க்கு முதற்கண் வந்தனங்கள். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்து கொன்ற விடயம் வயலும் வாழ்வும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்கின்றார் திருவள்ளுவர். ஒவ்வொரும் ஒவ்வொரு கைப்பிடி உணவை உண்பதற்றில் அதில் ஒவ்வொரு விவசாய உழைப்பும் தங்கியிருக்கும். அதனால் தான் உலகத்தின் பல்வேறுபட்ட தொழில் காணப்படலும் விவசாய தொழில் தலை சிறந்த தொழிலாக கருதப்படுகிறது. இதுவரை விளம்பரத்தில் ஈடுபடாத ஒரே ஒரு தொழில் விவசாய தொழில் ஆகும். முதுகெலும்பு ஆகும். ஒரு நாட்டின் பொருளாதாரம் தன்னிறைவு அடைய வேண்டும். மாயின் அந்நாட்டு மக்களுக்கு போதிய அளவு உணவு கிடைக்க வேண்டும். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்கின்றார் பாரதியார். அதில் கூட உழவைத்தான் முன்வைக்கின்றார். விவசாயி சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்கலாம். நம் உணவு சங்கிலியின் ஆரம்பமே விவசாயத்தில் தான் தங்கியுள்ளது. விவசாயத்தின் மகிமையை கூறும் நூல்கள் பல உள்ளன. ஆற்றங்கரை மரமும் என்ற பாடலின் ஊடாக ஔவையார் அவர்கள் ஆற்றங்கரையில் உள்ள பெரிய மரமானது காற்று புயல் வரும்போது விழுந்துவிடும். அதே போன்று எவ்வரச பதவியில் உள்ளவரும் குறிப்பிட்ட காலத்தின் பின் ஓய்வு அற்று விடுவார். ஆனால் விவசாய பணியோ ஓய்வு அற்று செய்யும் பணி என அரச பதவிக்கு மேலாக கூறியுள்ளனர். நிலத்தை பண்படுத்தி உணவை உற்பத்தி செய்து அனைவரது பசியாற்றும் விவசாயத்தின் மகிமையை அறிந்து அதனை குன்ற விடாதே கண்ணின் மணி போல காப்போமாக. பெற்ற குழந்தைகளுக்கெல்லாம் சோறு போட்டால் தாய், பெறாத குழந்தைகளுக்கெல்லாம் சோறு போடுபவன் விவசாயி தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. தண்ணீர் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் அதை சேமிப்பதில்லை. நிழல் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் மரம் நடுவதில்லை. அதே போன்று தான் உணவு அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் விவசாயம் செய்ய ஆசைப்படுவதில்லை. அதிகமான மக்கள் சுருங்கி போன விவசாயம் ஓடிக்கொண்டு இருக்கின்ற வாழ்க்கையில் நாற்று வாசமும் சேற்று வாசமும் மக்களுக்கு நாற்றமாக தெரிகிறது. பட்டினத்தை தேடி பறக்கிறார்கள், கிராமத்தை மறக்கிறார்கள். சினிமா பார்ப்பவர்கள் எல்லாம் சினிமாவில் நடிக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் விவசாய விவசாயம் செய்யும் நாம விவசாயத்தில் விவசாயம் செய்ய ஆசைப்படுவதில்லை. சிறுவர்களாகிய நாமும் விவசாயத்தில் ஈடுபட வேண்டும். நன்றி, வணக்கம்.
சரி, நீங்க என்ன விவசாயத்துல ஈடுபட்டிருக்கிறீங்க? ம் என்ன ஒன்றும் செய்யல, பேச்சில மட்டும் அழகா விவசாயியை பற்றி பேசியாச்சுது.
ஒன்றும் செய்ய
சரி, வீட்டு ஒரு தோட்டம் இல்லையா உங்களோட வீட்டை?
பின்னுக்கு இருக்கு.
இருக்கு. யார் செய்யறது வீட்டை? அப்ப
தாத்தாவும் தாத்தா தாத்தா மட்டும்.
தாத்தா மட்டும். ஆனா நீங்க போய் ஹெல்ப் பண்றல தாத்தாக்கு. இப்ப இண்டையில இருந்து நீங்க ஹெல்ப் பண்ணணும் தாத்தாக்கு, சரியே? சரி, ஓகே. இப்ப எனக்கு இங்கிலீஷ் பாட்டு ஒன்று பாடி காட்டிடுவோம்.
Good morning, all of you. If you're happy and you know, clap your hands. If you're happy and you know, clap your hands. If you're happy and you know, and really want to stop. If you're happy and you know, clap your hands. If you're happy and you know, jump your fins. If you're happy and you know, jump your fins. If you're happy and you know, and really want to stop. If you're happy and you know, jump your fins. If you're happy and you know, shout hooray, hooray. If you're happy and you know, shout hooray, hooray. If you're happy and you know, and really want to stop. If you're happy and you know, shout hooray, hooray. Thank you.
Thank you. யார் சொல்லி தந்தது?
பள்ளிக்கூடத்தில் இங்கிலீஷ் டீச்சர்
ஸ்கூலில் வந்து இங்கிலீஷ் டீச்சர். என்ன பேர் உங்களோட இங்கிலீஷ் டீச்சருக்கு? சரி, இங்கிலீஷ்க்கு எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
யுகன்யா. தொண்ணூற்றி எட்டு.
தொண்ணூற்றி எட்டு. எங்க அந்த ரெண்டும்? அப்பப்ப மாறி எழுதியாச்சு, அப்படித்தானே? என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
எனக்கு எல்லா பாடமும்.
எல்லா பாடமும் பிடிக்கும். எதுக்கு கூட மார்க்ஸ் எடுப்பீங்க?
தமிழ் சமயம், கணிதம், ஆங்கிலம்.
ம் ம் எல்லாத்துக்குமே கூட மார்க்ஸ் எடுப்பீங்க. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். லோகிதா குட்டி என்னோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். உங்களை லோகிதா குட்டி என்ன கூப்பிடுறது? ஆ, அப்பா தான் கூப்பிடுவார், வேற ஒருத்தரும் கூப்பிடுறே இல்லை.
அப்பா. வீட்டு அண்ணா அக்கா கூப்பிடுற.
ம் எப்படி கூப்பிட்டான் பிள்ளை பிடிக்கும் நிறைய?
அத்தை. செல்லக்குட்டி.
செல்லக்குட்டி. எத்தனை செல்லக்குட்டி இருக்கும்? எல்லாரையும் செல்லக்குட்டின்னு கூப்பிட்டா நாங்கள் என்ன செய்யலாம்?
ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது. சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும்?
கொத்து பிரியாணி.
அம்மா செய்து தருவாவோ? நல்லா கடையில் வாங்குவீங்களா?
கடையிலையும் அம்மா செய்கிறது ரெண்டும் பிடிக்கும்.
ரெண்டும் பிடிக்கும். யார் வீட்டு சமைக்கிறது?
அம்மா பேக்கரிக்கு போனா அம்மா வேற என்ன பள்ளிக்கூடத்தால தான் ஒரு மணிக்கு ஏற்றி கொண்டு வா. அப்ப அத்தையாக்கா தான் சமைச்சிட்டு போவினோம் அங்க.
சரி, ஓகே. இப்போ அம்மா சமைக்கிறது கூட வீட்டு அத்தையாக்கெல்லாம் சமைப்பினா. சரி, அம்மான சாப்பாடு தான் நிறைய பிடிக்கும், அப்படித்தானே லோகிதாக்கு?
அத்தையாக்களும் சமைக்கிறதும் பிடிக்கும், அம்மாடையும் பிடிக்கும்.
ஓ, பிறகு எனக்கு சாப்பாடே இல்லாமல் போயிடும் அம்மா சொன்னா, அப்படித்தானே? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். லோகிதா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.